அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போறோம்னா, இஸ்லாமும் அனாச்சாரங்களும். இப்போ அனாச்சாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸு. இந்த ஹதீஸில் வர வார்த்தைகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு அனாச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சிரும். அதாவது வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தை, வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல், காரியங்களில் மிகவும் கெட்டது இஸ்லாத்தில் புதுமையாக புகுத்தப்படும் ஒன்று, புதுமையாக புகுத்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் அனாச்சாரங்கள், அனாச்சாரங்கள் ஒவ்வொன்றும் வழிகேடு, வழிகேடு ஒவ்வொன்றும் நம்மை நரகில் கொண்டு செல்லும். அதாவது இதுலேருந்து தெரிஞ்சிருக்கும், இஸ்லாத்தில் புதுமையாக புகுத்தப்பட்டது எல்லாமே என்னது, அனாச்சாரங்கள் தான் அப்படின்னு சொல்லி. இப்போ புத்தாண்டு வர இருக்குது. இந்த புத்தாண்டை வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ நம்ம ஒரு விஷயத்தை செலப்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தாண்டையும் வந்து செலப்ரேட் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை கிறிஸ்மஸ்க்கோ இல்லை பிறந்த நாளுக்கோ கேக் வெட்டுறதா இருக்கட்டும், இப்படி வருட வருடம் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணக்கூடிய மனிதர்கள் இஸ்லாத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதோடைய பின்விளைவுகள் என்ன அப்படின்னு தெரியாமலே இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சில பேர் கேட்கலாம், இதை நாங்கள் இஸ்லாத்துடைய பேரில் பண்ணலையே, ஒரு ஜாலிக்காக ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதில் என்ன தப்பு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இதை வருடா வருடம் நம்ம ஒரு சந்தோஷத்துக்காக பண்ணியிருந்தாலும் அதுவும் தப்பு தான். இப்போ இதை நம்ம ஒரு நபி மொழியிலேருந்து அறிஞ்சிக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதினாக்கு செல்லும்போது மதினால வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு நாட்களை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, ஏன் இந்த ரெண்டு நாட்களையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதாவது நாங்கள் இதை அறியாமை காலத்துலேருந்தே செஞ்சுட்டு வரோம், இந்த நாட்களில் நாங்கள் வந்து விளையாடுவோம், நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு நாட்களுக்கு பதிலாக ஒரு சிறப்பான ரெண்டு நாட்களை கொடுத்துட்டானே, அப்போ இதையே கொண்டாடலாமே, அதாவது அந்த நாட்களை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கொண்டாடணும்னா இந்த ரெண்டு நாட்கள் தான், அதாவது நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், இது ரெண்டை தான் கொண்டாடணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க.
இப்போ நமக்கு வெளிப்படையாக எந்த குரான் வசனமோ இல்லை எந்த ஹதீஸோ நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது, நீங்கள் புத்தாண்டு கொண்டாடக்கூடாது, நீங்கள் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாது, நீங்கள் தீபாவளி கொண்டாடக்கூடாது, இப்படியெல்லாம் இல்லை. ஆனால் இந்த விஷயங்களை தான் கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி என்ன ஆயிடுச்சு, இந்த ரெண்டு விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிச்சிட்டான். இதில் உலமாக்களுக்கு மத்தியில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்க, இதை வந்து மார்க்க அடிப்படையில் எடுத்துக்கிட்டோன்னா அதுதான் தப்பு, இதை வந்து நம்ம உலகத்தில் கொண்டாடுற ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டா அது தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. சில பேர் இல்லை, இதை பண்ணாலே தப்பு தான். ஏன்னா வந்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் அவங்களுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படலை. அதுக்கப்புறம் வந்த சஹாபாக்களுடைய காலத்துலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வச்சு பிறந்த நாள் கொண்டாடப்படலை. இப்போ இந்த மிலாது நபின்னு எதுக்கு தோன்றுச்சு? ஒரு நானூறு ஐநூறு வருடமாக தான் இந்த மிலாது நபி அப்படிங்கிற ஒரு விஷயமே கொண்டாட்டமாக திணிக்கப்பட்டது. அது இன்னைக்கு எப்படி வந்து நிற்குது? அது வந்து மார்க்க விஷயமா, அதாவது மார்க்கத்தில் செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயமா இந்த மிலாது நபியும் வந்து நிற்கிது. அதை பல இஸ்லாமியர்கள் வந்து அதை ரொம்ப தீவிரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் பார்த்தோன்னாலும் நமக்கு எப்படி இருக்கும், சந்தேகத்திற்குரியதாக தான் இருக்கும். இதை கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படிலாம் இருக்கும். ஆனால் அதை கொண்டாட ஆரம்பித்தா அதோடைய பின்விளைவு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம எப்பவுமே ஒன்றை தான் நினச்சிக்கணும். அதாவது ஹராம் தெளிவானது, ஹலால் தெளிவானது. சந்தேகத்திற்குரியதுன்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த சந்தேகத்திற்குரிய விஷயங்களை தவிர்த்துக்கங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது எல்லாமே சந்தேகத்திற்குரிய விஷயமா இருக்கிறதுனால நம்ம அதை வந்து தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளுக்கு புரியுது. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் ஒரு கூட்டத்தாருக்கு ஒப்பாக நடந்து கொள்கிறார்களோ அவர் அவரை சார்ந்தவர்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இஸ்லாத்துல இருந்துக்கிட்டு மற்ற கூட்டத்தாருக்கு, அதாவது மற்ற மதத்தவருக்கு ஒப்பா நம்ம நடந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம யாரா, நம்மளும் அந்த கூட்டத்தாரை சார்ந்தவங்க தான். நவுது பில்லாஹி மின்ஹா. நம்ம வந்து அப்போ இதில் எவ்வளோ ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம முஸ்லீமாக இருக்கிறோம், முஸ்லீமாக வாழ்கிறோம், நம்ம நன்மைக்காக வேண்டி எத்தனையோ விஷயங்களை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம சாதாரணமாக நம்ம என்ஜாய்மெண்ட்டுன்னு நினச்சி நம்ம வந்து அறியாமையில் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மளை முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு நிலையிலேருந்து நம்மளை எடுத்து வெளியே எறியுது அப்படின்னா நம்ம அந்த ஒரு விஷயத்தை வந்து எவ்வளோ தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம நினச்சி பார்க்கணும். இதை தான் அல்லாஹ் தாலா ஆறாவது அத்தியாயம் நூற்றி பதினாறாவது வசனத்தில் என்ன சொல்கிறான்னா, பூமியில் உள்ளவர்களில் பெரும்பாலோரை நீங்கள் பின்பற்றுவீர்களானால் அவர்கள் உம்மை அல்லாஹ்வின் பாதையை விட்டு வழிகெடுத்து விடுவார்கள். அதாவது நம்ம நிறைய பேர் இதை செய்கிறாங்களே, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நம்மளும் செய்ய ஆரம்பிச்சோன்னா அவங்க கண்டிப்பாக அல்லாஹுடைய பாதையிலிருந்து நம்மளை வழி கெடுத்துருவாங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருந்தாலும் நம்ம வந்து அதை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. இதே அர்த்தத்தில் இன்னொரு வசனத்தை கூட அல்லாஹ் தாலா ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் என்ன சொல்கிறான்? நிச்சயமாக இதுவே என்னுடைய நேரான வழியாகும், ஆகவே இதனையே பின்பற்றுங்கள், இதர வழிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், அவை உங்களை அவனுடைய வழியை விட்டு பிரித்து விடும். அதாவது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு நாள் இது கொண்டாட போகிறோம், வருஷத்துக்கு ஒரு நாள் பிறந்த நாள் கொண்டாட போகிறோம், வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க போகிறோம், வருஷத்துக்கு ஒரு நாள் நியூ இயர் அன்னைக்கு கேக் வெட்ட போகிறோம், இதெல்லாம் எதுக்கு நம்ம பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அல்லாஹ் தாலா திரும்ப திரும்ப பல வசனங்கள் மூலியமா என்ன சொல்கிறான், நான் ஒரு வழி உனக்கு சொல்லியிருக்கேன்ப்பா, அந்த வழி தான் நேரான வழி, நீ அதில் போ, மற்ற எதுலையாவது நீங்கள் போகணும்னு நினச்சேன்னா அந்த விஷயம் வந்து உன்னை வழி கெடுத்துரும் அப்படின்னு அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஏன்னா நிறைய பேர் இந்த மூலியமா வழிகெட்டு போனவங்களா நம்ம பார்க்குறோம். ஏன்னா எப்படி கொண்டு போவோம், மொதல் ஜாலி தானே அப்படின்னு தோணும் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன வரும், ஒரு பாட்டு தானே போடுறாங்க, அங்கே ஒரு டான்ஸ் தானே, இல்லை ட்ரிங்க்ஸ் பார்ட்டி தானே இல்லையா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களா ஷைத்தான் என்ன பண்ணுவான், அப்படியே அந்த மாதிரியான விஷயங்களை சந்தேகத்திற்கு ஒரு விஷயத்துக்குள்ள நம்மளை கூட்டு போய் கூட்டு போய் கடைசியில அல்லாஹ் காப்பாற்றுவான், வழி தவறியவர்களா அந்த மனிதர்கள் ஆகிடுவாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ இதை நம்ம எவ்வளோ எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ இந்த உலகம் ஒரு விஷயத்த சொல்லுது, அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்த சொல்றான். அப்போ நம்ம யார் சொல்றது பின்பற்றக்கூடியவங்களா இருக்கணும்? அல்லாஹ் சொல்றதை தானே பின்பற்றக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம வந்து அல்லாஹ் சொல்ற வழியை விட்டு மற்ற வழிகளில் போய் நம்மளே நம்மளுடைய வேதனையை தேடிக்கலாமா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு கொண்டாடப்படுற விஷயங்கள் எல்லாமே பார்த்தோன்னா முக்காவாசி இல்லை, முழுக்க முழுக்கவே வீண் விரயம்தான் இல்லையா? அவங்க கொண்டாடுறதுல ஒரு அர்த்தம் இருக்காது, அதில் வந்து என்ன இருக்காது, ஒரு ஒரு போலி சந்தோஷம்தான் இருக்குமே தவிர அதில் ஒரு உண்மையான சந்தோஷம் இருக்காது. இப்போ அல்லாஹ் தாலா ரெண்டு பெருநாட்களை கொண்டாடுறதுக்கு சொல்கிறான். ஆனால் அந்த ரெண்டு பெருநாளும் எடுத்துக்கிட்டோன்னா அதில் எந்த வீண் விரயமோ இல்லை என்ஜாய் பண்ணுறதுக்காக வேண்டி ஹராமான விஷயங்களை கலக்கிறதோ அப்படிலாம் இருக்காது. முழுக்க முழுக்க தூய்மை இல்லையா, தூய்மை, தியாகம் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து நோன்பு பெருநாளும் ஹஜ்ஜு பெருநாளும். அந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதிரியான கொண்டாட்டங்கள்ல நம்மளால பார்க்க முடியுமா? அல்லாஹ் தாலா பதினேழாவது அத்தியாயத்துல இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான், நிச்சயமாக விரயம் செய்பவர்கள் ஷைத்தான்களின் சகோதரர்கள் ஆவார்கள், ஷைத்தானோ தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அதாவது அல்லாஹ் தாலா எவ்வளோ அழகா சொல்றான் பாருங்க. இந்த மாதிரியான வீண் விரயம் அல்லாஹ்க்கு பிடிக்கவே பிடிக்காது. அது யாருக்கு சகோதரர்கள் அப்படி செய்தா? ஷைத்தானுடைய சகோதரர்களாம் இந்த மாதிரி வீண் விரயம் செய்கிறவங்க. அதனால வந்துட்டு இன்னைக்கு தானே நம்ம பட்டாசு வெடிக்கிறோம், நம்ம புள்ள ஆசைப்படுதே நம்மளும் கொஞ்சம் போட்டு விடுவோம், அதுக்காக ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம பட்டாசு வாங்குவோம் இல்லையா, காசை கரியாக்குற விஷயத்த செய்வோம் அப்படின்னு செஞ்சால் அது மார்க்கத்தில் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா நம்மளுக்கு நேரடியாக தீபாவளிக்கு வந்து இப்படிலாம் செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு இஸ்லாத்தில் இல்லைனாலும் வீண் விரயம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்துருச்சு. இன்னைக்கு கேக் வெட்டுறாங்க. இந்த கேக் வெட்டும் போது என்ன பண்ணுறாங்க, அதில் நிறைய மெழுகு திரிகளை ஏற்றி, அது பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அது வந்து கிறிஸ்மஸ் தினமாக இருந்தாலும் சரி, இல்லை நியூ இயராக இருந்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் இந்த கேக்கு வெட்டணும் அப்படின்னு பண்ணால் அதில் மெழுகுவர்த்திகளை ஏற்றி வச்சு அதை என்ன பண்ணுவாங்க, தான் வாயால் ஊன்னு ஊதுவாங்க இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சாப்பாட்டில் ஊதுற விஷயம் வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சொல்லியிருக்காங்க? இது எல்லாமே நம்ம நன்மைக்காக தான். இப்போ சாதாரணமாக ஒரு கேக்கை சாப்பிட்றதுக்கும் அதை சுற்றி நின்று எல்லாரும் ஊதி அந்த கேக்கை எடுத்து சாப்பிடும்போது அதில் வந்து பதினாலு மடங்கு அது வந்து கிருமி தொற்று அதில் வந்து ஏற்படுதான். இப்படி பார்க்கும்போது இந்த கேக்கை நம்ம இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணுமா? எவ்வளவோ வந்து அறிவாளிகளாக இருப்பாங்க இல்லையா, எவ்வளோ சுத்தத்தை பற்றி சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இந்த விஷயத்த செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இப்போ புரியுதா? அல்லாஹ் தாலா சில தடைகளை நம்மளுக்கு விதிச்சிருக்கானா அதுல எவ்வளோ நல்லது இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுதா? ஏன்னா எவ்வளோ அறிவாளிகள் கூட இந்த கேக்கை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஊதி அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நோய் தொற்று வருமே அப்படிங்கிறத வந்து அவங்க நினைச்சு பார்க்கறது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய மூளை வந்து மழுங்கின நிலையை அடைந்துருது இந்த என்ஜாய்மெண்ட்டு அப்படிங்கிற போர்வையில. அது மட்டுமா அங்கே நடக்குது? என்னென்ன நடக்கும்? சரி பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லி மியூசிக் போடுவாங்க, அடுத்து டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா? அடுத்து என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த சாப்பாடு மட்டும் போதுமா, கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பார்ட்டியும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களையும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போது நம்ம வந்து இஸ்லாமியர்கள் வந்து நம்மளுடைய ஐடென்டிட்டியை இழந்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை பங்கு கொள்ளும் போது இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு தகுதியிலிருந்து நம்ம விலகுனவங்களா இல்லையா? எதுக்கு நமக்கு இந்த மாதிரியான செலப்ரேஷன்ஸ்? இப்போ நம்ம நினைக்கலாம், இப்போ இதை விஷயங்களெல்லாம் நம்ம பிள்ளைகிட்ட சொல்ல முடியுமா? சின்ன பிள்ளை என்ன நினைக்கும், ஒரு கேக்கு தானே, அதை வெட்டிக்கிட்டா என்ன, அதனால என்ன நம்மளுக்கு குறைஞ்சிட போகுது, நியூ இயர் அன்னைக்கு கேக்கு வெட்டுவோமே, எல்லாரும் பண்ணுறாங்களே நம்மளும் பண்ணலாமே, ஒரே போர் அடிக்குதே, இஸ்லாம் வந்து தூய்மையான வழியில கொண்டாட்டங்களை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளைகளுக்கு சில நேரம் போர் அடிக்கலாம். ஆனால் பெரியவங்களாகிய நாம நம்ம வந்து நல்லது கெட்டதை யோசிக்காம நம்ம வந்து என்ன பண்றது, பிள்ளைகளுக்கு பின்னாடி போறது. பிள்ளைகளுக்கு பிடிச்சிருக்கா நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுத்து அதுங்களை திருத்தணும், எந்த அளவுக்கு நம்ம மேலே கடமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது நீங்கள் உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க இல்லையா மனிதர்கள், அவங்கள மாதிரியே சில விஷயங்களை பின்பற்றுவீங்க. எப்படின்னா முல மூலமா இப்படி எல்லா அளவுகோலையும் சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அவங்கள பின்பற்றுவீங்க. அது மட்டும் இல்லை, உடும்போடைய பொந்துக்குள்ளே அவங்க நுழைந்தால் கூட அந்த பொந்துக்குள்ளே நீங்களும் நுழைவீங்க, அந்த அளவுக்கு அவங்கள பின்பற்றுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த சஹாபாக்கள் கேட்குறீங்க, நீங்கள் யூத கிறிஸ்தவர்களையா சொல்கிறீங்க ரசூலே அப்படின்னு சொல்லும்போது வேற யாரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த யூத கிறிஸ்தவர்கள் செய்த வழிமுறைகளை தான் இன்னைக்கு நம்ம பின்பற்றிட்டு வரோம். மார்க்கத்தில் இந்த இந்த விஷயங்கள் பேரெல்லாம் சொல்லப்பட்டு இதெல்லாம் ஹராம் அப்படின்னு சொல்லப்படலானாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த ஒரு வார்த்தை எதை காட்டுது? யூத கிறிஸ்தவர்கள் எதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை பின்பற்றுனா அது வந்து தப்பு, அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு தெளிவாக காட்டுது. அப்போ இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய மனசுல என்ன நினைக்கணும்னா, அதாவது நம்ம கொண்டாடுற கொண்டாட்டங்கள் எப்படி இருக்கணும், ஸ்பிரிச்சுவலா இல்லையா? அதாவது இறைவனுடைய பாதையில சந்தோஷத்தை தரக்கூடியதாகவும் இருக்கணும், இறைவனுடைய பாதையில இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியதாகவும் இருக்கணும். இந்த மாதிரியான கொண்டாட்டங்களை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தர் மனசுலையும் இந்த ஒரு வசனம் வந்து நல்லா நினைவில் இருக்கணும். ஏலமோ அன்னமல் ஹயாத்து துன்யா லைபும் வ லஹும் வ ஜீனத்தும் வ தஃபாஹுரும் பைனக்கும் வ தகாத்துரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமுமே ஆகும். மேலும் உங்களிடையே பெருமையடித்து கொள்வதும் பொருட்களையும் சந்ததிகளையும் பெருக்குவதே ஆகும். அதாவது அல்லாஹ் தஆலா எவ்வளோ அழகா சொல்றான் பாருங்க. இந்த வாழ்க்கைங்கிறது வேடிக்கையும் விளையாட்டும் தான். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, இந்த வாழ்க்கையின் பின்னாடியே போனால் நம்ம வெற்றி அடைஞ்சிரோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை, இந்த வாழ்க்கை வந்து ஒரு அற்பமானது, வேடிக்கை, விளையாட்டு, ஒரு அலங்காரமாக காட்டப்படுற ஒரு விஷயம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமை எடுத்துக்கிறதும் அவங்களுடைய பொருட்கள்லையும் சந்ததிகள்லையும் என்ன பண்ணுறது பெருக்கிறதுலையும் தான் வந்து இந்த உலக வாழ்க்கை இருக்குது. ஆனால் அல்லாஹ் கிட்ட இருக்க வாழ்க்கை வந்து நிரந்தரமான வாழ்க்கை இல்லையா? அது என்னைக்குமே மாறாது. அப்போ அந்த வாழ்க்கைக்காக நம்ம போராடணும்னா இந்த வாழ்க்கையில வர சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், தியாகம் பண்ணி தான் ஆகணும். இங்க வந்து அது சந்தோஷமா தெரியலாம், ஆனா இது எந்த அளவுக்கு நம்மளை வந்து வலி கெடுக்கும் அப்படின்னு நம்ம ஆழமா யோசிச்சோம்னா இந்த விஷயங்களை நம்மளும் பண்ண மாட்டோம், நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் கண்டிப்பா இந்த விஷயங்களை எடுத்து கொண்டு போக மாட்டோம். ஏன்னா பிள்ளைங்களுங்கிறவங்க வந்து பெத்தவங்களுடைய அமானிதங்கள் இல்லையா? நாளைக்கு அல்லாஹ் கிட்ட நம்மளுக்கு கேள்வி கணக்கு இருக்கு, உன் பிள்ளையை எப்படி வளர்த்த அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பிள்ளைகளுடைய செயல்களை நம்ம எவ்வளோ சீர்திருத்தி வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுல பெரியவங்களுக்கு எவ்வளோ ஒரு பங்கு இருக்கு. அப்போ அதுக்காக வேண்டி நம்ம எந்த அளவுக்கு வந்து முயற்சி செஞ்சு அந்த குழந்தைங்களை வளர்க்கணும். நம்ம இந்த மாதிரியான தவறுகள்லேருந்து வெளியே வரணும்னா முதல்ல நம்ம காலம் அப்படிங்கிறதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்ஸ் போச்சுன்னா திரும்பி வரலாம். ஆனா திருப்பி கொண்டே வர முடியாதது வந்து காலம்தான். இப்போ அந்த காலம் கடந்து போனதை தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உண்மையாலுமே அறிவாளிகளால இப்படி காலம் கடந்து போயிருச்சு, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, அடுத்த வருஷம் தொடங்கிருச்சு அப்படிங்கிறத கொண்டாடவே முடியாது. கண்டிப்பா அந்த காலம் நம்மளை விட்டு போயிருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, வருத்தம் தான் படுவாங்களே தவிர சந்தோஷப்பட மாட்டாங்க. ஏன்னா சென்ற வருடம் நம்மளுக்கு என்ன எப்படி இருந்துச்சு, அது பிறந்த நாளை கொண்டாடுறவங்களா இருக்கட்டும், இல்லை புத்தாண்டை கொண்டாடுறவங்களா இருக்கட்டும், சென்ற வருடத்துல நம்ம என்ன சாதிச்சோம், மார்க்கத்துக்காக வேண்டி ஏதாவது நம்ம செஞ்சு வச்சிருக்கோமா, இல்லை இந்த உலகத்துக்காக வேண்டியாவது நம்ம ஏதாவது சாதிச்சிருக்கோமா, நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா இந்த ஒரு வருஷத்தை நம்ம ஓட்டுனதை என்ன பண்ண மாட்டோம், கொண்டாடவே மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு பெரியவர்களே வந்து இந்த தவறை ரொம்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் வந்து வருத்தத்துக்குரியதா இருக்கு. ஏன்னா குழந்தைகளை வந்து நம்ம வளர்க்கும் போது சிறு வயதுலேருந்தே நம்ம வளர்க்கணும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் பெரியவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியறது இல்லையே, அப்போ குழந்தைகள் எப்படி தெரிஞ்சுக்கும்? அப்போ அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமுறையில என்ன சொல்றான்? வல் அஸ்ரு இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரு இல்லல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத்தி வத்தவாசவ் பில் ஹக்கி வத்தவாசவ் பிஸ்ஸப்ர். இல்லையா, காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. இந்த ஒரு ஒரு வருஷத்தையும் ஓட்டுறானே மனுஷன், அதை சந்தோஷப்படுறானே, அவன் நஷ்டத்துல இருக்கிறானா? இந்த விஷயங்களை செய்யாத வரைக்கும் எந்த விஷயம், ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து சத்தியத்தை கொண்டு ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு ஏவி கொண்டு பொறுமையை கொண்டும் ஒரு ஒருத்தர் ஒருத்தருக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்காங்களே அவங்கள தவிர அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயங்களை வந்து நீங்க கரெக்டா செஞ்சிட்டீங்கன்னா நீங்க வருஷம் வருஷம் இல்லை, நம்ம வாரம் வாரத்துக்கு கூட நம்ம கொண்டாட்டம் கொண்டாடலாம். இந்த நான்கு விஷயங்களும் செய்தவங்க உண்மையாலுமே கொண்டாட்டத்திற்குரியவங்க தான். ஆனா அந்த மாதிரி நான்கு விஷயங்களும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோமா? இல்லை. நம்மளுடைய காலம் நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை லாபமா எப்படி ஆக்குறதுன்னு யோசிக்கிறவன் தான் என்ன பண்ணுவான், கண்டிப்பா புத்திசாலி. அதை தவிர்த்துக்கிட்டு அந்த நஷ்டத்துல போன காலத்துக்காக கொண்டாட்டங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கவன் கண்டிப்பா புத்திசாலி கிடையாது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஐந்து விஷயத்துக்கு முன்னாடி ஐந்து விஷயத்தை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்றாங்க. அது என்னன்னா, முதுமைக்கு முன்னாடி வர இளமை, நோய்க்கு முன்னாடி வர ஆரோக்கியம், வேலைக்கு முன்னாடி வர ஓய்வு, ஏழ்மைக்கு முன்னாடி வர செல்வம், மரணத்துக்கு முன்னாடி வர வாழ்வு. இதை ஐந்தையும் பயன்படுத்திக்கங்கன்னு சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்குறோமா இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பயன்படுத்துகிறோமா? இல்லை. நிறைய பேர் வந்து காலத்தை கழிச்சிட்டு அந்த காலத்தை கழிச்சதை தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மனசுல வரத்துக்கு என்ன பண்ணணும்னா, அதாவது அதுங்களை சாதிக்க வச்சு அந்த சாதனைகளை வந்து கொண்டாட சொல்லி அதுங்களுக்கு பழக்கி கொடுக்கணும். நம்ம என்ன பண்றோம்னா, எந்த சாதனையும் இல்லாம எந்த உழைப்பும் இல்லாம அந்த குழந்தைகளோட எந்த பங்கும் இல்லாம வர பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறது மூலியமா அந்த குழந்தைகளை சோம்பேறிகளாக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம எதுவுமே பண்ணலனாலும் வருஷம் வருஷம் நம்மளை வச்சு கொண்டாடுறதுக்கு ஒரு கொண்டாட்டம் இருக்கு, நமக்கு அதுல பரிசுகள் கிடைக்கும், நம்ம சாதிக்காமையே அதுல வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லா குழந்தைங்களுக்குமே இருக்கு இல்லையா? இந்த வருஷம் எனக்கு பொம்மை வாங்கி கொடுத்தா அடுத்த வருஷம் எனக்கு சைக்கிள் வாங்கி தருவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் ஃபோன் வாங்கி தருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நினைப்புகள்ல பிள்ளைகள் என்ன பண்ணுது, ஜாலியா இருக்காங்க, எந்த ஒரு விஷயங்களுக்குமே ஈடுபடாம. ஆனா அந்த பிள்ளைகளை சாதனைகள் செய்து அந்த சாதனைகளை கொண்டாடுறது மூலியமா அடுத்தடுத்த சாதனைகளை வந்து அந்த பிள்ளைகளை செய்ய வைக்கணும். இப்போ ஒரு கொண்டாட்டத்துக்காக வேண்டி நம்ம வருஷம் வருஷம் காத்திருக்க தேவையில்லையே. நம்ம என்ன பண்ணலாம், நம்ம புள்ள சாதிச்சுதா அதை வருஷம் வருஷம் கொண்டாடுறோமோ, மாதம் மாதம் கொண்டாடுறோமோ, இல்லை வாரம் வாரம் கொண்டாடலாம், இல்லை தினம் தினம் கூட கொண்டாடலாம். இப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து எப்படி தோணுன்னா, நம்மளுடைய பங்கு கொண்டாட்டத்தில் இருக்கணும். அந்த கொண்டாட்டம் நம்மளுடைய சாதனைகளை எப்படி நம்ம துரிதப்படுத்திக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம அதை அதிகப்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற நினைப்பை அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கறது மூலியமா அந்த பிள்ளைங்க சிறு வயதுலேருந்தே என்ன பண்ணுங்க, சாதிச்சு அந்த சாதனைக்கான கொண்டாட்டத்தை எதிர்பார்க்குங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வருட வருடம் புத்தாண்டோ இல்லை பிறந்த நாளோ வரட்டும், அதுக்காக வேண்டி நம்ம காத்து கிடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த உழைப்பும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா உட்காந்துருப்பாங்க. இப்போ இதுலேருந்தே தெரியுதா, மார்க்கத்தில் ஒரு விஷயத்த வேணான்னு சொன்னால் அந்த விஷயத்தினால எவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு வந்து தர்மம் செய்யறது எப்படி அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். அதாவது சாதனைகள்ங்கிறது நம்மளை சந்தோஷப்படுத்துறது மட்டும் கிடையாது, மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதும் சாதனை தான் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி காட்டி, அந்த பிள்ளைகளுடைய சாதனைகளுக்கு அவங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்து அதை வந்து அவங்க கையால் மற்றவங்களுக்கு கொடுக்க வைக்கணும். அப்போ எப்படி இருக்குன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹா, நான் வந்து கொடுத்து, நான் சம்பாதிச்சு, நான் சாதிச்சு, நான் சம்பாதிச்சு அதை மற்றவங்களுக்கு கொடுத்து மற்றவங்க ரொம்ப சந்தோஷமாகறாங்க, இந்த மாதிரியே நம்ம பண்ணணும் அப்படிங்கிற இயற்கையான ஒரு சிந்தனை அந்த பிள்ளைகளுக்கு வரும். அப்போதான் அந்த கொண்டாட்டங்கள், அதாவது ரெண்டு பெருநாள் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பெருநாள்களுடைய அருமை அதுகளுக்கு தெரியும். ஏன்னா அந்த ரெண்டு பெருநாளுமே ஈகை பெருநாள்கள் தான் இல்லையா? அந்த பெருநாள்களில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று ரமலான் மாதம் வந்தாலும் அந்த நோன்பு வைத்து கொண்டும் அடுத்தவங்களுக்கு நிறைய நிறைய தானம் தர்மம் செய்யணும். அதே மாதிரி பக்ரீத்லேயும் மற்றவங்களுக்கு அதிக அதிகமாக தர்மம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்கிறதுனால அந்த பிள்ளைகள் வந்து நம்மளுடைய கொண்டாட்டங்களில், இறைவன் அனுமதித்த அந்த கொண்டாட்டங்களில் அதுங்க தன்னை வந்து முழுமையாக உட்படுத்திக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து நமக்கு தேவைப்படுது. அல்லாஹ் தாலா காலத்தை ஏசாதீர்கள், நானே காலமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இந்த காலத்தை நம்ம குறை சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், போன வருஷமே சரியில்லை, எல்லாமே கெட்டதாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று குறை சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அடுத்த வருஷம் சூப்பராக இருக்கும், நான் வந்து அடுத்த வருஷம் வரப்போகிறத வந்து இந்த புத்தாண்டு கொண்டாட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டாடுவோம். இது ரெண்டுமே அல்லாஹ்வுக்கு தேவையில்லாதது, சரிங்களா? காலம் கிடைத்த காலத்தை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும். அதை வந்து அல்லாஹுடைய பாதையில் நெருங்கிறதுக்கும் இந்த உலகத்தில் ஜெயிக்கிறதுக்கும் நம்ம பயன்படுத்துறது தான் இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு வழி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அனாச்சாரங்களை விட்டு விலகி நன்மையின் பக்கம் விரையும் மக்களாக அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.